இந்த PCOD அப்படின்னு சொல்லக்கூடிய கருப்பை நீர்க்கட்டி அப்படிங்கிறது ஒரு நோய் கிடையாது. இந்த கருப்பையில் உள்ள நீர்க்கட்டிகள் உள்ளே இருக்கிற ஒரு பெரிய நோயோட அறிகுறி தான் அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? PCOD அப்படிங்கிற நோய்க்கு எந்த மருந்துமே இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை, எல்லாமே சப்போர்ட்டிவ் தான். இதுக்கு ஒரே ஒரு தீர்வு உணவு முறை, வாழ்க்கை முறை மாற்றம் மட்டும்தான் அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? இந்த PCOD இருக்கிற எட்டு வருஷம், பத்து வருஷம், பதினெண்டு வருஷம்லாம் குழந்தை இல்லாமல் ஒரு ஐவிஎஃப் பண்ணி பலவிதமான ட்ரீட்மெண்ட் பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க ஜஸ்ட் இந்த டயட்டை ஆரம்பித்து நாலு மாதம் அஞ்சு மாதத்தில் ஸ்பான்டேனியஸாக கன்சீவ் ஆகி அவங்களால நம்ப முடியாத அளவுக்கு ரிசல்ட்ஸ் வந்து எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ்களை வந்து நாங்கள் வந்து அடிக்கடி பார்க்குறோம். வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த இன்ஃபர்டிலிட்டி குழந்தையின்மை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதில் போன வீடியோவில் முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன். பெண்களுக்கான குழந்தையின்மைக்கு இப்போ தற்போதைய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது சதவீதம், அதுவும் சிட்டிஸ்லாம் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலே முக்கியமான காரணம் இந்த PCOD அப்படிங்கிற நோய் தான். பிசிஓடினா என்னங்க? Polycystic ovarian disease. அப்புறம் சில சமயம் வேறு இன்னும் கொஞ்சம் தீவிரமாக இருந்தால் அதை பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து நீர்க்கட்டி இருக்குது, இந்த நீர்க்கட்டினால தான் நோய் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஓவரியில் ஏதோ கட்டி இருக்குது, அந்த கட்டினால் நோய் நினச்சிக்கிறாங்க. ஆனால் இந்த நீர்க்கட்டிக்கும் பிசிஓடிங்கிற நோய்க்கும் டைரெக்டாக சம்மந்தம் கிடையாது. இந்த ஓவரியில் வரக்கூடிய நீர்க்கட்டி பிசிஓடிங்கிற ஒரு மிகப்பெரிய நோயோட ஒரு சின்ன அறிகுறி மட்டும்தான். அதாவது கொரோனா டெங்குல காய்ச்சல் அப்படிங்கிறதும் உடம்பு வலிங்கிறதும் எப்படி ஒரு அறிகுறியோ, அதே மாதிரி இந்த ஓவரியில் வரக்கூடிய நீர்க்கட்டி PCOD அப்படிங்கிற ஒரு பெரிய நோயோட ஒரு சின்ன அறிகுறி மட்டும்தான். ஸோ நீர்க்கட்டி இருக்கணும், அப்போ அது இருந்தால் தான் பிசிஓடிங்கிற நோயின்னு அவசியமே கிடையாது. அது நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது PCOD அப்படின்னு ஒரு பெண்ணை சொல்லணும் அப்படின்னாவே அதுக்கு என்ன டயக்னோஸ்டிக் க்ரைட்டீரியா தெரியுங்களா? நீர்க்கட்டி இருக்கணுங்கிறது கிடையாது. அதாவது ஆன் ஓவுலேஷன், அதாவது ஓவுலேஷன் வந்து மாதம் மாதம் நடக்காமல் இருந்தால். ரெண்டாவது ஹைப்பர் ஆண்ட்ரோஜனிசம், அதாவது பெண்களுக்கு ஆண்களுக்கான ஹார்மோன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது மூணாவது ஹார்மோன் இம்பேலன்ஸ், எல்ஹெச் எஃப்எஸ்ஹெச் அப்படின்லாம் சொல்லுவோம், அதில் வரக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ். இது எல்லாம் இருந்தால் தான் அதுக்கு பேர் PCOD. இதில் நீர்க்கட்டி இருக்கணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாதுங்க. இந்த மூணையுமே சம்மந்தப்படுத்துகிற ஒரு முக்கியமான விஷயம், அதாவது மாஸ்டர் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை. ஆகுனா நான் அந்த இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை இன்சுலின் எதிர்ப்புத்தன்மைன்னு சொல்லிகிட்டே இருக்கேன், நிறைய பேர் போர் அடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த பிசிஓடிங்கிற நோயே இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையோட ஒரு வெளிப்பாடு தான். இது வந்து இந்த குழந்தையின்மை மட்டும் காரணம் கிடையாதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இந்த பிம்பிள்ஸு, முகப்பரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸில் வந்து ப்ராப்ளம், ஒன்றா பீரியட்ஸே வராமல் இருக்கிறது அல்லது ஓவராக ப்ளீடிங் வருது, அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் ஏற்படுது. இல்லை கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு லேடிஸ்க்கு அவங்க நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இர்ரெகுலர் பீரியட்ஸு, ப்ளீடிங்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. இதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் கரெக்டாக வரணும்னு வருஷக்கணக்காக ஹார்மோன் மாத்திரை போட்டு தள்ளிகிட்டே இருக்காங்க. ஹார்மோன் மாத்திரை போட்டால் தான் பீரியட்ஸ் வருது. இது மாதிரி பல பிரச்சனைகள் இந்த பிசிஓடியை சுற்றி ஓடிட்டு இருக்குங்க. ஸோ இதை ரொம்ப ஈஸியாக சரி பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்த பிசிஓடியோட முக்கியமான அறிகுறிகள் என்னென்னங்க? அதாவது உங்களுக்கு பீரியட் சரியாக வரலனாவோ அல்லது வரப்போ ரொம்ப ஹெவியாக வந்துச்சுனாவோ அது முக்கியமான அறிகுறி. உங்களுக்கு ஃபேஷியல் ஹேர், அதாவது வந்து மீசை மாதிரி வந்து தாடி மாதிரி அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து ஒரு ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் ஹிர்சூட்டிசம்னு சொல்லுவோம், அது ஒரு அறிகுறி. நிறைய பிம்பிள்ஸ், முகப்பரு வந்தால் அது ஒரு அறிகுறி. அப்புறம் பீரியட்ஸ் அப்போ ஒரு நல்ல வயிறு வலி வருது, அது ஒரு முக்கியமான அறிகுறி. அப்புறம் கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேருன்னு சரியாக நடக்க மாட்டேங்குது, ரொம்ப தள்ளி போகுது, அது ஒரு முக்கியமான அறிகுறி. இந்த PCOD எதனால் வருதுங்க? நான் என்ன சொன்னேன், இன்சுலின் எதிர்ப்புத்தன்மைங்கிற பிரச்சனை தான். அதாவது இந்த டயபெட்டிஸ், PCOD இதெல்லாம் ஒரே நோய் தான். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும், பிசிஓடிக்கு மெட்ஃபார்மின் ஒரு மாத்திரை கொடுப்பாங்க, அது டயபெட்டிஸ் கொடுக்குற மாத்திரை தான். ஏன் கொடுக்குறாங்கன்னா டயபெட்டிஸ், PCOD எல்லாம் ஒரே நோயோட வேறு வேறு அறிகுறிகள். ஸோ இது எப்படி வருதுங்க? அதாவது நம்ம உடம்புல இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை இருக்கும். இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரத்தத்தில் ஹைப்பர் இன்சுலினீமியான்னு சொல்லக்கூடிய இன்சுலின் அளவுகள் ரொம்ப அதிகமாகிடுங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பிட்யூட்ரின்னு சொன்னேன் இல்லைங்களா சுரப்பி, அந்த சுரப்பியில் இந்த ஜிஎன்ஆர்ஹெச்ன்னு சொல்லக்கூடிய அதை வந்து அதை தூண்டக்கூடிய ஜிஎன்ஆர்ஹெச் பல்ஸ் ஹார்மோனை வந்து அதிகம் பண்ணி விட்டுரும். அப்புறம் என்ன ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னா இந்த எல்ஹெச் எஃப்எஸ்ஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஹார்மோன் வந்து ஈக்குவலாக உற்பத்தி ஆகணும். ஆனால் இது போய் என்ன பண்ணிடும் அப்படின்னா எல்ஹெச்ங்கிற ஹார்மோன் ரொம்ப அதிகமாகவும் எஃப்எஸ்ஹெச்ங்கிற ஹார்மோன் கொஞ்சம் குறைவாகவும் சுரக்கிற மாதிரி பண்ணி விட்டுரும். அப்புறம் என்ன ஆகும், உங்களுக்கு இந்த ஓவரியிலிருந்து ஆண்ட்ரோஜன், அதாவது ஆண்களுக்கான ஹார்மோன் வந்து அதிகமாக உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண ஆரம்பிக்கும், ஃபாலிகுலர் மெச்சுரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஒவ்வொரு வாட்டி உங்களுக்கு இந்த ஓவரியில் சரியாக அந்த ஃபாலிகுல் உற்பத்தி ஆகி அதுலேருந்து சினை முட்டை ஓவம் உண்டாகணும், அது நடக்காமல் போயிடும். அப்புறம் ஓவராக இந்த ஹார்மோன் கோளாறுனால ஓவரியை தூண்டி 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 அதெல்லாம் புண்ணாக போய் அதெல்லாம் கொப்பளிக்க ஆரம்பிச்சிடும். அதை தான் நாம் இந்த ஃபாலிக்கிள்ஸை தான் நாம் சிஸ்ட் அப்படின்னு வந்து நாம் தெரியாமல் சொல்கிறோம். இந்த பிசிஓடியில் சொல்லக்கூடிய இந்த நீர் கட்டிங்கிறது ஏதோ கட்டி கிடையாது, ஏதோ கட்டி எடுத்துடணும் மாட்டிருக்கு இல்லை, அது வந்து ஜஸ்ட்டு நிறைய தூண்டி தூண்டி அடி வாங்கின இந்த ஃபாலிக்கிள்ஸ், அதை தான் நம்ம வந்து நீர்க்கட்டிகள், பல நீர்க்கட்டிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க உடல் பருமனாக இருந்தாங்கன்னா ஆண்கள் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறதோட சேர்த்து பெண்களுக்கான ஈஸ்ட்ரோஜன்கிற ஹார்மோனும் அதிகமாக இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து என்ன ஆகும், இன்ஃபர்டிலிட்டி, பீரியட் சரியாக நடக்காது, ஓவுலேஷன் சரியாக நடக்காது, இல்லை அப்படியே மீறி குழந்தை பேர் உண்டானால் நிறைய பேர்த்துக்கு சீக்கிரம் அபார்ஷன் ஆகிடும், மிஸ்கேரேஜ். ஸோ பல நிலைமைகளில் இருந்து இந்த PCOD வந்து குழந்தை பேர் உண்டாகிறத தடுக்குதுங்க.
இப்போது தற்போதைய மருத்துவ உலகத்தில் இந்த பிசிஓடிக்கு மருந்துகளாக என்ன இருக்குது? எல்லா டாக்டரும் பார்த்தீங்கன்னா வெயிட்டு குறைங்க இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் மருத்துவ சிகிச்சையில் என்ன இருக்குது? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மெட்ஃபார்மின் யூஸ் பண்ணுறாங்க. மெட்ஃபார்மின் வந்து இன்சுலின் எதிர்ப்பு தன்மைக்கு ஒரு மருந்து தான். ஆனால் அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப துக்கடாங்க. நிறைய பேத்துக்கு மெட்ஃபார்மின் போட்டு ஒன்றும் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் வரதே இல்லை. பத்து வருஷமாக மெட்ஃபார்மின் சாப்பிட்டுட்டு இருக்கிற பேஷண்ட்ஸ்லாம் எனக்கு தெரியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் சரியாக நடக்கிறதுக்காக குளோமிஃபின் அப்படிங்கிற ஓவுலேஷன் இன்டியூசர் யூஸ் பண்ணுவாங்க டாக்டர். இது வந்து ஓகே, ஆனால் இது அடிக்கடி யூஸ் பண்ணால் இதனாலேயே வந்து ஓவரியில் வந்து சில பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. பீரியட்ஸை ரெகுலர் ஆக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ஹார்மோனல் பில்ஸ், இந்த ப்ரொஜெஸ்ட்ரான், அப்புறம் இந்த பர்த் கண்ட்ரோல் பில்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து இது வந்து ஆக்சுவல் நோயை சரி பண்ணுறதே இல்லை. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இந்த ஹார்மோன் மாத்திரை எடுத்து மாதம் மாதம் பீரியட்ஸ் ஆச்சுன்னா ஏ பரவாயில்ல பீரியட்ஸ் கரெக்டாக வருதுன்னு பெண்கள் ஒரு அற்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் இது வந்து நோயாளிக்கு மேக்கப் போட்டுட்டு நல்லா சிரித்த மாதிரி வந்து பாவலா காமிக்கிற மாதிரி தான். இது ஆக்சுவலாக ஹார்மோன் மாத்திரை ஆக்சுவலாக நோயை சரி பண்ணுறதே கிடையாது. ஹார்மோன் மாத்திரை உங்களுக்கு சைக்கலாஜிக்கலாக மாதம் மாதம் பீரியட்ஸ் வர வைக்கிறது. ஆனால் ஆக்சுவலாக மாதம் மாதம் பீரியட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு காரணமான ஹார்மோன் கோளாறை அது சரி பண்ணுறதே கிடையாது. நீங்கள் ஹார்மோன் மாத்திரை நிறுத்த உடனே பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகிடும். கடைசியாக இதெல்லாம் எதுவுமே வேலைக்காகலை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர் உண்டாகிறதுக்கு லேப்ராஸ்கோப்பியில் போய் அந்த சிஸ்டெல்லாம் உடச்சி விடுவாங்க. அப்போயே அது வந்து ஓவுலேஷன் நடக்குதா அப்படின்னு அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்புங்க. ஆனால் சுருக்கமாக சொல்லணும்னா எந்த மருந்துகளோ மூலிகைகளோ எந்த மருத்துவ முறையிலையோ இந்த பிசிஓடி சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒரு சூப்பரான மருந்து அப்படின்னு ஒன்று கண்டுபிடிக்கப்படலை அப்படிங்கிறது தான் ஆணித்தரமான உண்மை. என்னையா நீ மருந்து வேலை செய்யாது, சர்ஜரி வேலை செய்யாது, மாத்திரை வேலை செய்யாது, மூலிகை வேலை செய்யாதுங்கிற அப்புறம் என்னதாயா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஒரே தீர்வு இந்த பிசிஓடிக்கு உணவு முறை, வாழ்க்கை முறை மாற்றங்கள் மட்டும்தாங்க. நிறையா மருத்துவர்கள் வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டெஃபினட்டாக வெயிட் லாஸ் பிசிஓடிக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும், சந்தேகம் கிடையாது. ஆனால் அதில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எண்பது சதவீத மக்கள் தான் பிசிஓடியில் ஒபீஸ், அதாவது குண்டாக இருப்பாங்க. இருபது சதவீதம் பெண்கள் வந்து பிசிஓடியே இருந்தாலும் ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஸோ இங்கே வெயிட் லாஸ் அப்படிங்கிறத தாண்டி முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது எந்த உணவு முறை வாழ்க்கை முறை மூலமாக இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்க முடியுதோ அதுதான் இந்த பிசிஓடிக்கு மேஜிக்கலாக வேலை செய்யும். ஸோ அது வந்து நான் ஆணித்தனமாக சொல்லுவேன், அது லோ கார்போஹைட்ரேட் அல்லது பேலியோ டயட் தான். இந்த பிசிஓடி இருக்கிற எட்டு வருஷம், பத்து வருஷம், பதினெண்டு வருஷம்லாம் குழந்தை இல்லாமல் ஒரு ஐவிஎஃப் பண்ணி பலவிதமான ட்ரீட்மெண்ட் பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க ஜஸ்ட் இந்த டயட்டை ஆரம்பித்து நாலு மாதம் அஞ்சு மாதத்தில் ஸ்பான்டேனியஸாக கன்சீவ் ஆகி அவங்களால நம்ப முடியாத அளவுக்கு ரிசல்ட்ஸ் வந்து எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ்களை வந்து நாங்கள் வந்து அடிக்கடி பார்க்குறோம். ஸோ அதனால் இந்த பிசிஓடிக்கு இந்த லோ கார்போஹைட்ரேட் டயட் மாதிரி நான் அந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்கக்கூடிய உணவு முறை எதுவுமே கிடையாதுங்க. ஸோ அதாவது உடல் பருமனை குறைக்கணுங்கிறது கூட ரெண்டாவது. இந்த டயட் ஆரம்பித்தாவே உடனடியாக வந்து உங்களுக்கு இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை குறைஞ்சி எல்லா அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப், நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில் ஹைப்பர் இன்சுலினீமியா தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு சொன்னேன். அதுதான் எல்லா ஹார்மோன் கோளாறுக்கும் காரணம். ஸோ இப்போ இந்த பிசிஓடியில் இந்த லோ கார்போஹைட்ரேட் டயட் இருக்க ஆரம்பித்தாவே இந்த ஹைப்பர் இன்சுலினீமியான்னு சொல்லக்கூடிய விஷயம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து எல்லா ஹார்மோன் கோளாறும் சரியாயிடும். பெரும்பாலான பேர்த்துக்கு நாலுலேருந்து அஞ்சு மாதத்தில் எல்லா ஹார்மோன் கோளாறும் சரியாகி, பீரியட் சரியாகி, இந்த பிம்பிள்ஸ்லாம் குறைஞ்சி, இந்த எக்ஸஸாக முடி வளர்கிறதெல்லாம் குறைஞ்சி, பீரியட்ஸ் நார்மலாகி, ஓவுலேஷன் கரெக்டாக நடந்து சீக்கிரம் அஞ்சாறு மாதத்தில் கன்சீவ் ஆகிடுவாங்க. இதை தினசரி நாங்கள் பார்க்குறோம். எவ்வளவோ சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்குது. அதாவது சில பேஷண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் என்னால் வெளியிட முடியாது. நீங்கள் ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுமத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பெண்கள் வந்து PCOD இருக்கிறவங்க இந்த குழந்தை பேர் இந்த டயட் மூலமாக அடைஞ்சதை வந்து பார்த்திங்கன்னா பேட்டியில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் கட்டாயம் வந்து நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து ஒரு சேலஞ்சாக நீங்கள் எடுத்துகிட்டு இது பண்ணலாம். அதாவது ஒரு ஆறு மாதம் இந்த PCOD பிரச்சனை உள்ளவங்க, கன்சீவ் ஆகாமல் இருக்கிறவங்க, ஈவன் நிறைய பேத்துக்கு அன்எக்ஸ்பிளைன்டு இன்ஃபர்டிலிட்டி இருக்குங்க. அதாவது காரணமே இல்லாமல் கன்சீவ் ஆகாமல் இருப்பாங்க. அவங்க கூட ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் உணவு இந்த உணவு முறையை சின்சியராக வந்து கடைப்பிடிச்சி, அப்புறம் வந்து நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா போன வீடியோவில், டைம்டு இன்டர்கோர்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா எந்த டைமில் வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். ஒன்றா வந்து அந்த சிம்பிள் ஃபெர்டிலிட்டி கால்குலேட்டர் அப்படிங்கிற ஃபார்முலா மூலமாகவோ, அதாவது நம்ம பீரியட்ஸுக்கு ஒரு பதினாலு நாள் முன்னாடி, பீரியட்ஸ் ஆரம்பிக்கிற டேட்டுக்கு பதினாலு நாள் முன்னாடி, அந்த டேட்டுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணலாம். அல்லது ஓவுலேஷன் ஸ்ட்ரிப் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம இந்த மார்க்கெட்டில் கிடைக்கும் இந்த you pregnancy test மாதிரி ஒரு சின்ன ஸ்ட்ரிப்பு யூரினில் பண்ணி பார்க்கலாம். அதை வச்சு நம்ம வந்து எந்த டைமில் கரெக்டாக வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத கணிச்சு நம்ம டைம்டு வந்து இன்டர் கோர்ஸ் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவு முறையும் கடைப்பிடிச்சி இதுவும் பண்ணாங்க, டைம்டு ப்ரெக்னென்சி பிளானிங் பண்ணாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீத கப்புள்ஸ் வந்து இந்த PCOD பிரச்சனை உள்ளவங்க தொண்ணூறு சதவீத கப்புள்ஸ் ஆறே மாதத்தில் அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் சொல்ல கிடைக்கும். இதை வந்து நான் ஒரு ஓப்பன் சேலஞ்சாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டு கடைபிடிச்சி பார்க்கலாங்க. ஆனால் உணவு முறை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த பாலிசிஸ்டிக் ஓவரிங்கிறது ஒரு சிண்ட்ரோம் மாதிரி. அவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு டயபெட்டிஸ் இருக்கும், நிறைய பேர்த்துக்கு ஃபேட்டி லிவர் இருக்கும், நிறைய பேர்த்துக்கு கொலஸ்ட்ரால், அதுலேயும் ட்ரைகிளிசரைடுங்கிற கொழுப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குங்க. ஸோ அதனால் தானாக வந்து உணவு முறை ஆரம்பிக்க வேண்டாம். கட்டாயம் சில அடிப்படை பரிசோதனைகள் பண்ணிக்கங்க. உங்கள் குடும்ப நல மருத்துவர்கிட்ட இந்த உணவு முறை பற்றி ஒரு ஐடியா இருந்தால் அவங்ககிட்டே அதை பற்றி கேட்கலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்கள் ஊரில் யார் இந்த டயட்டுக்கெலாம் கன்சல்ட் பண்ணுறாங்களோ அந்த டாக்டர்ஸ் கிட்ட கேட்கலாம். அல்லது நம்ம ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுமம் இருக்குது ஃபேஸ்புக்கில், அது மூலமாக வந்து நீங்கள் உணவு பரிந்துரை பெறலாம். முறையாக கொஞ்சம் டெஸ்ட்டு பண்ணி சுகரு, இந்த கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைட், ஃபேட்டி லிவர் இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு இந்த உணவு முறைக்கு வர்றது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதாவது காலையில் தேங்காய் அல்லது பாதாம் அந்த மாதிரி முட்டை அது மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். வசதி இல்லாதவங்க நிலக்கடலை எடுத்துக்கலாம். மத்தியானம் சிம்பிளாக காய்கறியை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா நான்வெஜ்ஜோ அல்லது முட்டையோ அல்லது பன்னீர் அல்லது காளான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு உணவுகள் எடுத்துக்கலாங்க. இவ்வளோ தாங்க இந்த பேலியோ டயட்டு.
இதை ஒரு ஆறு மாதம் சின்சியராக கடைபிடிச்சிங்கனாவே, அதாவது இட்லி தோசைலாம் இல்லாமல், ஸ்வீட்ஸ் இல்லாமல், ஸ்நாக்ஸ் இல்லாமல் சூப்பரான ரிசல்ட்டு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஆனால் கட்டாயம் நான் சொன்ன பரிசோதனைகள் பண்ணி பார்த்துக்குங்க, வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வெயிட் லாஸ் அப்படிங்கிறது விஷயமே கிடையாது. என்னோட சில பேஷண்ட்லாம் பார்த்திங்கன்னா ஒருத்தங்க நூறு கிலோ இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு தொண்ணூத்தாறு கிலோ வரத்துக்குள்ளேயே அவங்க கன்சீவ் ஆகிட்டாங்க. ஸோ இத்தனை கிலோ குறைஞ்சாதான் கன்சீவ் ஆகணும், பத்து கிலோ குறைஞ்சா கன்சீவ் ஆகணும் அப்படி கிடையாது. அதே மாதிரி இன்னொரு நிறைய தப்பு என்ன பண்ணுவாங்கன்னா, டயட் ஆரம்பித்து ஒரு எட்டு கிலோ பத்து கிலோ வெயிட் லாஸ் ஆன உடனே உடனே டயட்டை நிறுத்திட்டு நார்மலாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் தவறு. அதாவது இந்த ஹார்மோன்கள் கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னா கன்சீவ் ஆகிற வரைக்கும், ப்ரெக்னன்சிங்கிற டெஸ்ட்டு பாசிட்டிவ் வர வரைக்கும், ஈவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரைமெஸ்டர், அதாவது இந்த முதல் மூணு மாதங்கள் ப்ரெக்னன்சியில் முடியிற வரைக்கும் இந்த டயட்லேயே ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது தான் இந்த ஹார்மோன்களை கட்டுப்பாட்டில் வைக்கும். ஸோ இத்தனை கிலோ குறைக்கணும் அத்தனை கிலோ குறைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒல்லியாக இருக்கிறவங்க கூட சரியான பேலன்ஸ் பண்ணி இந்த உணவு முறை எடுத்து வெயிட்டே குறையாமையே கூட இந்த பிசிஓடியை சரி பண்ணி கன்சீவ் ஆக முடியும். உங்களால் பேலியோ டயட் இருக்க முடியாட்டியும் இந்த எல் லோ கார்ப் டயட் இருக்க முடியாட்டியும் அட்லீஸ்ட் வந்து மாவுச்சத்தில் பாதி பாதி குறைங்க. மூணு வேளை இட்லி தோசை சாப்பாடு சாப்பிடாதீங்க. ஸோ நான் பல வீடியோக்களில் சொல்கிறது தான். ஸோ கொஞ்சம் சாதம் எடுத்துகிட்டு நிறைய காய்கறி எடுத்துக்கங்க. காலையில் இந்த டிஃபனை விட்டு தள்ளுங்க, வேறு ஏதாவது நட்ஸ் வகைகள் எடுத்துக்கங்க. நைட் வந்து ஒரு பாதி நாள் சுண்டல் பயிர் வகைகள் அல்லது ஒரு முட்டை நான்வெஜ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு ஒரு வாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் டிஃபன் சாப்பிடுங்க. இந்த ஸ்நாக்ஸு இனிப்பு வகைகள்லாம் விட்டு தள்ளுங்க. அக்கேஷ்னலாக எப்போயாவது பழங்கள் எடுத்துங்க. அட்லீஸ்ட் இந்த மாதிரி உணவு முறையை கடைப்பிடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு டெஃபினட்டாக நல்ல பயன்கள் கிடைக்கும். இதுக்கெல்லாம் மேலே உடல் பயிற்சி. ஸோ இதெல்லாம் உணவு முறையை பின்பற்றி நல்லா உடல் பயிற்சி பண்ணிங்கனாவே இந்த பிசிஓடியை வந்து முற்றிலும் ரிவர்ஸ் பண்ண முடியும், முற்றிலும் குணப்படுத்த முடியும். அதாவது நம்மளுடைய பேஷண்ட்ஸ்க்கு எவ்வளவோ பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேஜிக்கலாக வந்து இந்த பிசிஓடி வந்து அவங்களுக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி வந்து சரி பண்ணியிருக்கு. ஆனால் இதை நாங்கள் டாக்குமெண்டேஷன் பண்ணி இதை வந்து ஒரு ரிசர்ச் பேப்பராக பண்ணி இதை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஸ்டட்ரிஷியன்ஸு, இந்த கைனகாலஜிஸ்ட், இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மகப்பேறு மருத்துவர்கிட்ட நல்ல அவேர்னஸ் வந்திருக்கு. இப்போ எங்கள் ஊர்லேயே நிறைய மகப்பேறு மருத்துவமனைகள் இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த பேலியோ டயட் எடுங்க அல்லது அது மாதிரி நிறைய பேர் வந்து எங்கிட்ட ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவேர்னஸ் வந்துட்டுருக்கு. ஆனால் அது இன்னும் ஒரு அடுத்த லெவலில் கொண்டு போனால் இது ரொம்ப எளிதாக டயட்டில் சரி பண்ணக்கூடிய பிரச்சனை இது. இதை சரியாக நாங்கள் வந்து இந்த ரிசர்ச்செல்லாம் கொஞ்சம் டாக்குமெண்டேஷன் பண்ணி இது ஒரு ரிசர்ச் பேப்பராக நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதை மட்டும் பண்ணிட்டா உலகத்தில் பிசிஓடி அப்படின்னு ஒரு பிரச்சனையினால் குழந்தை பேர் இல்லை அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளமே வந்து இதோட வந்து ஒளிஞ்சு போயிடுங்க. அடுத்த வீடியோவில் ஆண்களுக்கான விந்தணு கோளாறு அது ஏன் அதிகமாயிட்டிருக்கு, அதை எப்படி ஏதாவது சரி பண்ண முடியுமா, அதை பற்றி நாம் விரிவாக வந்து நாம் பேசுவோம். தொடர்ந்து பாருங்கள்.